அத்தத்தத்தத்தத்த சொல்லு. அத்தத்தத்த அத்தத்த சொல்லு சொல்லு. அத்தை அத்தத்த அத்த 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 அத்தத்த சொல்லுங்க. அத்தத்த சொல்லுடி. ஆ ஆ என்ன பேச போகுது பாப்பா? அத்தை சொல்லு. அத்தை தான் முதல்ல சொல்லணும். அத்தத்தத்த ஆ ஆ, ஆ. அப்புறம் அத்தத்தத்த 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 சொல்லு. அம்மா சொல்லு. அப்பா சொல்லு. அப்பா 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 அப்பா. அப்பான்னு சொன்னா மட்டும் உனக்கு சிரிப்பு வருதா? நீ அப்பா சொல்லம்மா நீ? ஆ, உங்க அப்பா சொன்னா சிரிப்பியா? அப்பா அப்பா. ஆ, சிரிப்பியா நீ? ஆ? இங்க குட்டியா இது? இது என் தங்க செல்லமா.